السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமே இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலனுள்ள மக்களாக ஆக்கியாருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்றைய தினம் அசர் முதல் இரவு பத்து மணி வரைக்கும் நம்முடைய பள்ளிவாசல் நடைபெறக்கூடிய மதரசத்துல் இஸ்லாமியா என்கிற மதரசாவுடைய ஆண்டு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதில் தாங்கள் எல்லாம் பங்கெடுத்துக் கொண்டீர்கள் என்று நினைக்கிற பொழுது மிக மிக மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதே நேரத்தில் வந்தவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் விழா முடிகிற தருவாயில் நன்றி சொல்வதற்கென்று ஒருவரை ஏற்பாடு செய்யப்படும். அதற்கெல்லாம் நேரம் இல்லாமல் போதாமையின் காரணமாக நன்றி சொல்லக்கூட முடிய முடியவில்லை என்பதால் இந்த பயானே உங்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவே, நான் இந்த நன்றி செலுத்துவதற்காகவே ஒரு தலைப்படுத்தி பேசலாம்னு ஆசைப்படுறேன். வந்த அத்தனை மக்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஜலாலு அவருடைய எண்ணங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் வாழச் செய்வானாக. யாரெல்லாம் இந்த நிகழ்விற்கு பங்கெடுத்தார்களோ, உதவி செய்வார்கள் செய்தார்களோ அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் இரு உலகத்திலும் சிறந்த வாழ்க்கையை வா அல்லாஹ் வாழச் செய்வானாக. அருமையான மூமின்களை, நேற்று பேசிய மாணவர்கள் பேச்சில் ஒரே ஒரு துணுக்கு ஒருவர் கேட்டார், மூன்றுண்டை மூன்று உண்டு நாலு இல்லை, அதான் ஒன்று உண்டு இரண்டு இல்லை, இரண்டு உண்டு மூன்று இல்லை அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்பார். அதில் வந்து ஒன்று உண்டு இரண்டு இல்லை அப்படின்னா அல்லாஹ் ஒருத்தந்தான், ரெண்டு இறைவன்லாம் கிடையாது. அதுபோல் ரெண்டு உண்டு மூன்று இல்லை அப்படின்னா அல்லாஹ் வந்து சொல்கிறான், வா இரவையும் பகலையும் படைச்சாங்கன்னா இரவு பகல் அல்லாத ஒரு காலம் கிடையாது. மூன்று உண்டு நாலு இல்லை அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த மூணு நிகழ்வு அப்படின்னார். அது சுருக்கமாக சொல்லப்பட்டது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, சொல்லுகிற பொழுது ஞாபகத்துக்கு வந்துடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ மக்கள் கேட்டாங்க, இவ்வளோ அழகாக பிரச்சாரம் பண்ணுறீங்களா, உலகத்தில் யார் அறிவாளின்னு கேட்டாங்க. ஆனால் உண்மையில அல்லாஹை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் யாரை நபியாக அனுப்புகிறானோ அவங்க தான் மிகப்பெரிய அறிவாளி. இப்போ அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் அறிவாளிப்பா அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் பார்த்தான், உனக்கு அறிவு கொடுத்தோம் நான் அல்லவா, என்ன சொல்லாம நான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டியே, உன்னை விட அறிவாளி உலகத்தில் இருக்கிறாங்க. கடல் ஓரமாக போ, அங்கே ஒரு ஆள் இருப்பார், அவர்கிட்ட போய் நிறைய பாடம் படிச்சுக்கோ அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் உத்தரவிடுவான். மூசா அப்பா பாடடா, ஏன்னா நம்ம நம்மள அறிவாளின்னு சொல்லிக்கிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ கடல் ஓரமாக போகிறாங்க. போகும்போது சாப்பிட்றது ஒரு மீன் எடுத்துகிட்டு போகிறாங்க. மீன் பொரித்த மீன் கூட ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் கூட்டு போகிறாங்க சகோதரர். அப்படி கூட்டு போய் நடந்து கொண்டே இருக்கிறாங்க. ரொம்ப நாள் பசி வந்துருச்சு, தூக்கமும் வந்துருச்சு. சரி தூங்கலாம்னு சொல்லி கொண்டு போன மீனை தரமாட்டில் வச்சுட்டு அவர் ரெண்டு பேரும் தூங்குறாங்க. காலையில் எந்திரிக்கிறாங்க, மீன் பையை தூக்கி நடக்கிறாங்க. பசி வருது, சரி சாப்பிடலாமா மீன் எடுங்க அப்படிங்கும்போது மீனை பார்த்தா மீனை காணாம். அல்லாஹ் சொன்னா, இந்த மீன் எங்கே தப்புதோ அங்கே தான் உனக்கு அறிவாளி, உன்னை விட அறிவாளி இருப்பாருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் மீனை பார்க்குற மீனை காணாம். எங்கே போயிருக்கோம்? படுத்த இடத்துல தானே போயிருக்கோம், வாங்க அப்படின்னு திரும்பி வர்றாங்க. பார்த்தா பொரித்த மீன் கடலுக்குள் துள்ளி குதித்து போயிடுச்சு. பொதுவாக ஒரு தண்ணியில் ஒரு கல்லை போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், போடும் போது ஓட்ட மாதிரி தெரியும், உள்ளே போயிட்டா தண்ணி மூடி இருக்கும். ஆனால் அந்த மீன் தப்பித்த இடத்தில் அப்படி ஹோல்ஸ் அப்படியே இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் விளங்கிட்டாங்க, இங்கே தான் மீன் ஓடி இருக்குது அப்படின்னு விளங்கிக்கிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. கடல்ல ஒரு ஹிதர் அப்படின்னு சொல்லி ஒரு நபி ஒரு நபி இருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட போய் சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாங்க. வலைக்கும் சலாம். என்னப்பா? இல்லை, அல்லாஹ் உங்களோட பயணிச்சு நிறைய புத்திமதியை வாங்க சொல்லிட்டான், அறிவை வாங்க சொல்லிட்டான், அதனால கூட வர்றனே அப்படிங்கிறாங்க. அப்போ ஹிதரசன் சொல்றாங்க, இல்லையே உன்னை பார்த்தா பயணத்துக்கு தகுதியான ஆள் மாதிரி தெரியலையே, நமக்கு லாய்க்கு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹிதரசன் சொல்றாங்க. அப்படியெல்லாம் சாதாரண சொல்லிடாதீங்க, நான் தயவு செய்து உங்க கூட வரணும், நிறைய பாடம் அனுபவிக்கணும், நான் உங்களுக்கு எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கிறேன் அப்படின்னா. சரி சரி வா அப்படின்னு ஒரு கப்பலில் ஏறினாங்க. ஏறுனா கப்பல் போயிட்டே இருக்கு. நடு கடல்ல போய் கப்பலை ஓட்ட போட ஆரம்பிச்சாரு. யார் அல்ல அறிவாளி சொன்னாலும் அந்த அறிவாளி யாரு? ஹிதர் ஓட்ட போடுறாங்க. ஓட்ட போட்டுனா தண்ணி உள்ள போயிருமா இல்லையா? இருக்கிறவங்க செத்து போயிருவானா இல்லையா? மூசா உயிர் பயம் இருக்கா இல்லையா? கேட்டாங்க, என்னங்க ஓட்ட போடுறீங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு கேட்டாங்க. அறிவு படிக்கு வந்த ஏன்டி அறிவு இருக்கான்னு கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹிதராஜன் சொன்னாங்க, நான் முதல்ல சொல்லணும், முகத்தை பார்த்தா நமக்கு தகுதி இல்லாதன்னு சொல்லலாம் இல்லையா? சரி சரி தெரியாம சொல்லிட்டேன், நான் கூட வர்றேன் அப்படின்னாங்க. போனாங்க. ஒரு எந்த ஊருக்கு போகணுமோ அங்கே போயாச்சு. இறங்கி போயிட்டே இருக்கும்போது குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க. ஒரு பிள்ளைய பிடிச்சாரு, கோழி திருக்கிறமா கழுத்து திருப்பினாரு, கீழே சாப்பிடிச்சு போட்டாரு. மூசா கடுமையான கோபம். மூசா நபி பொதுவாக கோபக்காரங்க தான். பொதுவாக மூசான்னு பேர் வச்சிருக்கோம் பாருங்களேன், கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பேருக்கும் அதுக்கும் இந்த ஒத்து போகும். கழுத்து போட்டு திருக்கிற உடனே மூசா கோவப்பட்டாங்க, ஏன் கொஞ்சமா விவரம் இருக்காங்க, விவரம் இல்லாத குழந்தைய போய் கழுத்தை பிடிச்சி கொண்டுட்டீங்களாங்க, நான் தான் சொல்றேன் பயணத்துக்கு தகுதியில் வராதுன்னு சொன்னா இல்லையா அப்படின்னாரு எதிரலிசா. இல்லை இல்லை தெரியாம சொல்லிட்டேன், நான் வர்றேன் அப்படின்னாங்க. போயிட்டே இருக்கிற ஊரு கடுமையான பசி, மீனை தொலைச்சாச்சு, திங்கவே இல்லையா, கடுமையான பசி. ஒரு ஊர்ல போய் சோறு தாங்க பசிக்குது அப்படின்னு மூசா நபி கேட்டாங்க. அந்த காலத்துல என்ன பழக்கம் அப்படின்னா, வெளியூர்ல இருந்து யாராவது வந்தால் சோறு கொடுக்குறது கட்டாய கடமை. இவன் கொடுக்கணும் தரமாட்டேன்ட்டாங்க. மூசா நபி கடுமையான கோவம், பசிச்சவனுக்கு ஒரு சோறு தரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல ஒரு வால் மதில் சுவர் சரீரம் மாதிரி போகுது. இதுல சப்பான் சோத்து நிப்பாட்டி அதை கீழே விழாம இருக்கிறதுக்கு அண்டை கொடுத்து நிப்பாட்டுறாங்க. மூசா நபி சொல்றாங்க, ஒரு வாய் சோறு தரமாட்டேன்றாங்களே, இந்த ஊருக்கு போய் நல்ல சரியில்லை, ஒரு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா அப்படின்னாங்க. இதுல சொன்னாங்க, இதுக்கு மேல லாய்க்கு போட மாட்டேன் நம்ம கூட வர்றதுக்கு, பெட்டியை கட்டு, நீ இதோட உனக்கு எனக்கு பிரிவினை வந்துருச்சு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் மூணு காரியம் செஞ்சேன். இந்த மூணு காரியம் மூணு காரியத்துக்கு விவரம் வேணும் அப்படித்தானே? கப்பலை ஓட்ட போட்டேன்ல, நம்ம போற இடம் இருக்க அங்க ஒரு அரசன் இருக்கிறான். போகணும்னு நினைச்சா வந்த கப்பலை செக்கப் பண்ணுவான், நல்ல கப்பலாக இருந்தால் எடுத்துக்குவான், ஓட்ட கப்பலாக இருந்தால் விட்டுருவான். இப்போ நான் ஓட்ட போடல, இப்போ ஓட்ட போடணும்னு வச்சுக்கோ, கப்பல் ஃபுல்லாக அவன் எடுத்துக்குவான். இப்போ கப்பலுக்காரன் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவான். இப்போ மொத்தமாக கப்பல் போடுறது பெஸ்ட்டா, சின்ன ஓட்டை போடுறது பெஸ்ட் பெஸ்ட்டா அப்படின்னாங்க.
ஆஹா, இந்த அறிவு இல்லாம போச்சே, நீங்க செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னாங்க. ரெண்டாவது குழந்தைய கொண்டாடல, ஏன் கொண்டு தெரியுமா? அந்த குழந்தை மேல தாய் தகப்பன் ரொம்ப பாசமா இருந்தாங்க. இந்த குழந்தை பின்னால போ வளர்ந்தா இது காஃபியரா போயிடும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய விதியில் இருக்குது. அல்லாஹ் சொன்னா இவங்க இந்த குழந்தையோடைய தாய் தகப்பன் தான் ரொம்ப நல்ல மனிதர்கள், அல்லாஹ்வுக்கு பிடிச்சமானவங்க. இந்த குழந்தையின் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால இந்த பெற்றோரும் காஃபியரா போயிடுவாங்க. அதனால அல்லாஹ் சொன்ன அந்த குழந்தையை கொன்னுரும் அப்படின்னா அதனால கொன்னுட்டேன், இது தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் வருத்தப்பட்டாங்க. இந்த சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுவத்துக்கு கீழே அந்த ஒரு பொக்கிஷம் இருக்குது. அந்த பொக்கிஷத்தை வந்து முன்னோர் நினைஞ்சாங்கன்னா இன்னாருக்கு போய் சேரணும்னு சொல்லி உள்ள வச்சிருக்கிறாங்க. இந்த சுவர் சாயும் போது குழந்தைங்க வந்து வாலிபமாக சின்ன பிள்ளைங்க எத்தீங்களா இருக்கிறாங்க. இந்த சுவர் சார்ந்துச்சு அப்படின்னா ஊர் மக்கள் நினைச்சுவாங்கன்னா அந்த பொக்கிஷத்தை எடுத்துக்குவாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் இந்த பொக்கிஷம் இன்னாருக்கு போய் சேரணும்னு சொல்லி அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் சொன்னா சோறு கீழே விழுந்துடாம நிப்பாட்டுங்கன்னு சொன்னான், அதனால நிப்பாட்டினேன் அப்படின்னு உடனே மூசா அப்பதான் வருத்தப்பட்டாங்க. ஆஹா, நம்ம உலகத்துல அறிவாளின்னு சொல்லிட்டோமே, இந்த அறிவு கூட நம்மள்ட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதான் அவர் சொல்றாரு, மூன்று உண்டு நாலு இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மூணு காரியமும் செஞ்சாங்க, நாலாவது காரியம் செய்யலை அப்படிங்கிறத. இவ்வளோ அற்புதமான விஷயங்களை குழந்தைகள் பேசணும்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு செய்தி பேசலாம். அவ்வளோ செய்திகளை சொல்லி தந்திருக்கிறாங்க. உண்மையிலே குழந்தைகள் பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா சாதாரணமாக பேசிடலாம், மைக்கை பிடிச்சி மக்களுக்கு மத்தியில் பேசுறது ஒரு அசாதாரணமான விஷயம். இப்போ ட்ரைனிங் கொடுத்து அந்த குழந்தைகள் ஆளாக்குறது உஸ்தாத்மார்களுக்கு உண்மையிலே பாராட்டு தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதே நேரத்தில் அருமையான மக்களை, நம்ம குழந்தைகளை மதரசாவுக்கு பொறுத்த வரைக்கும் டெய்லி அனுப்புனா தான் நிறைய செய்திகள் கற்றுக் கொடுக்க முடியும். நம்ம தாய் தகப்பன் என்ன செய்வோம் அப்படின்னா, வீட்டில் என்னைக்காவது முழிச்சிருந்தா மதரசாக்கு அனுப்புகிறோம், தூங்கினாலும் தூங்க விடுறோம், இப்படிதான் போகிறோமே தவிர எந்த தாய் தகப்பனுக்கும் பெரும்பான்மையான முறையில் அந்த குழந்தைக்கு நல்ல மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கணுமே, டெய்லி மதரசாவுக்கு போகணுமே, நாளைக்கு அல்லாஹ் ரசூல் கேட்பாங்களே அப்படிங்கிற சிந்தனைலாம் ரொம்ப ரேர். இன்னும் சொல்ல போனால் நமக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, ஒரு சின்ன பரிசு கிடைக்கல தாய் தகப்பன் கேட்குறாங்க, அதுல என் பிள்ளைக்கு மழை வந்துச்சு கொடுக்கலையே, என் பிள்ளை பேர் குடிச்ச வரலன்னு கேட்குறோம். கேட்கறதுக்கு தாழ்மை உரிமை இருக்கு. நாம என்ன கேட்குறோம்னா, இதை விட என் புள்ள மதரசாக்கு வந்தானா இல்லையா, வர்றானா என்ன கற்றுக்கிட்டான் வந்து கேட்டீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இந்த பரிசு இன்னைக்கு நம்ம வாங்க முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிற தூக்குச்சட்டி தான் நீ கொடுத்தோம், வீட்டில் இருக்கிற ஹாட் பாக்ஸ் தான் நீ வீட்டில் கொடுத்தோம், எல்லாமே இருக்குதா, இது பெரிய பொருள் இல்லை. இவ்வளவு தூரம் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குற நம்ம மதரசாவுக்கு புள்ள வர்றானா போறானா, என்ன படிக்கிறான், என்ன கத்துக்கிறான், அவன் என்ன கத்துட்டு வந்தான் அப்படின்னு கேட்டுட்டோம்னா மதரசா எங்கேயோ போயிடும். ஆனா என்னன்னா பெற்றோர்கள் அதுல ரொம்ப கவனக்குறைவா இருக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தி. அதனால முடிந்த வரைக்கும் ஒரு பிள்ளைகளை மதரசாவுக்கு தினம்தோறும் அனுப்புறோம் அப்படின்னா நாம எதிர்பார்க்கிற மாதிரி குழந்தைகளை உருவாக்கிடலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கற்றதன்படி செயல்படுத்தக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் عليه وسلم. صلى الله على محمد. صلى الله على محمد. يا ربي صل عليه وسلم.